Common shift birds Antarctica தவிர அனைத்து கண்டங்களிலும் காணப்படுது. ஆனால் பெரிய பாலைவனங்களிலும் கடல் தீவுகளிலும் காணப்படுறதில்லை. இது அஞ்சு புள்ளி நாலு கிராம் எடையையும் ஒம்பது சென்டிமீட்டர் நீளமும் கொண்டதாக இருக்கு. இதோட சிறப்பே பறக்கும்போது தூங்குறது தான். சாப்பிட்றதும் பறக்கும்போது தான். அதோட நீண்ட அலகை பயன்படுத்தி பூச்சிகளை உணவாக சாப்பிடுது. இதோட கால் சிறியதாக இருக்கிறதால மரக்கிளையில நிற்க முடியாத காரணத்தினாலேயே அதிகம் பறந்துக்கிட்டே இருக்கு. இதோட கூடுகளை நானூறு ஆண்டுகளுக்கு மேலா சீன மக்கள் உணவா சாப்பிட்டுட்டு வராங்க. குறிப்பா இதோட கூடுகள் பாலுணர்வை ஏற்படுத்துகிற பண்புகளை கொண்டுள்ளதாலேயே இதோட கூடுகள் அழிக்கப்படுறதால இதோட இனமும் மனிதர்களால மட்டுமே அழிஞ்சிட்டு வருது. இது மணிக்கு நூற்றி பதினாறு கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் பறக்கக்கூடியது. இது பத்து மாசம் வரை தரையிறங்காமலேயே பறந்துக்கிட்டே இருக்கும். இனப்பெருக்கம் மற்றும் முட்டைகளை அடைக்காக்க மட்டுமே தரையிறங்கும். இது இருபத்தி ஓரு வருஷம் வரை உயிர் வாழக்கூடியது. ஆனால் இதோட வாழ்நாளில் பல மில்லியன் கிலோமீட்டர் பறந்தே வாழ்நாளை கழிக்குது. நான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை உங்களுக்கு கொண்டு வந்து தெரியப்படுத்துகிறேன். ஆனால் எனக்கு கிடைக்கிறதோ வெறும் நாலு லைக்ஸ் மட்டும்தான்.